கொத்தரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தரங்காயை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி, அப்புறம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ண கொத்தரங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தரங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சால்ட்டுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொரியாண்டர் மல்லித்தூள். இப்போ மசாலாலாம் போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சா நல்லா வெந்துடும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா கொத்தரங்காய் பொரியல் ரெடி. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து ரைஸில் சேர்த்து சாப்பிட்லாம், அப்படி இல்லைனா பொரியலை கூட யூஸ் பண்ணிக்கலாம் சைட் டிஷ்ஷாக. தண்ணி.